எல்லாம் வல்ல இறைவனின் பேரால் ஆரம்பிக்கின்றேன். அன்பானவர்களே, உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இன்னும் ஒரு சில தினங்களில் தேர்தல் பிரச்சாரம் நிறைவடைய போகின்றது. ஆனால் அனுதாபம் தேடுகின்ற வார்த்தைகளும் மற்றவர்கள் மீது அவதூறு சொல்லுகின்ற வார்த்தைகளும் இப்படி தேர்தல் மேடைகள் மிக அகோரமாக காணப்படுகின்றன. ரணில் விக்ரமசிங்க அவர்கள் சொல்லி வருகின்றார், இப்போது தான் தோற்றது நிச்சயமாகிவிட்டது என்று உணர்ந்து கொண்டார் போல் இருக்கின்றது. அவர் சொல்லி வருகின்றார், அனுரகுமார திசாநாயக்க வென்றால் டொலரின் பெறுமதி நானூறு ஐநூறு ரூபாய் வரை செல்லக்கூடும் என்று. கடந்த காலங்களில் அப்படியெல்லாம் நாங்கள் அனுபவித்த வாழ்க்கைதான். ஆனால் எதனை வைத்து இந்த சாஸ்திரம் சொல்லுகின்றார் என்று விளங்கவில்லை. ஏனென்றால் தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய திட்டம் முதலாவது இந்த நாட்டிலே மூடப்பட்டிருக்கின்ற தொழிற்சாலைகள், தொழில்துறைகள், கைத்தொழில், விவசாயம், மீன்பிடி இப்படி அனைத்தையும் மீள கட்டி எழுப்புவதுதான். மஹிந்த ராஜபக்சவினுடைய காலத்திலே என்னுடைய சகோதரன் முறையான ஒருவர் சைனாவுக்கு சென்றிருந்தார். அவர் அங்கு இருந்து சில பொருட்களை கொண்டு வந்து இங்கு விற்பதற்காக போயிருந்தார். அவர் அங்கு சாப்பாடுகள் தனது மனதுக்கு பிடித்ததாக இருக்காது என்ற காரணத்தினால் இங்கிருந்து லெமன் பஃப் பிஸ்கெட்டுகளை கொஞ்சம் அதிகமாக வாங்கி செல்வது வழக்கம். அவர் விமான நிலையத்திலே லெமன் பஃப் பிஸ்கெட்டை சாப்பிட்டு கொண்டிருந்த போது சைனா பிரஜை ஒருவர் வந்து எங்கள் ஸ்ரீலங்காவா என்று கேட்டிருக்கின்றார். ஓ ஆமாம், எப்படி மதித்துக் கொண்டீர்கள் என்று கேட்டதற்கு உங்களுடைய பிஸ்கெட் பக்கெட்டை பார்த்து நான் மதித்துக் கொண்டேன் என்று சொல்லியிருக்கின்றார். நீங்கள் ஸ்ரீலங்காவில் இருந்திருக்கின்றீர்களா என்று என்னுடைய சகோதரன் கேட்டதற்கு அந்த நபர் சொல்லியிருக்கிறார், ஆம், நாங்கள் இது இரண்டாயிரத்தி பதினைந்துக்கு முன்னர் மஹிந்த ராஜபக்சவினுடைய ஆட்சி காலத்திலே ஸ்ரீலங்காவின் அதிகமான கடல் பிரதேசங்களை மீன் பிடிப்பதற்காக பெற்றிருந்தோம். ஒவ்வொரு நாளும் ஐந்தாயிரம் டாலர்களை நாங்கள் அந்த மீன் பிடிப்பதற்கான அனுமதிக்காக மஹிந்த ராஜபக்சவின் வீட்டுக்கு செலுத்துவது வழக்கம். நாட்டுக்கும் அல்ல, திரைசேரிக்கும் அல்ல, வீட்டுக்கு செலுத்துவதற்கு செலுத்துவது வழக்கம்.
அவ்வாறு நாங்கள் அந்த பணத்தை செலுத்திவிட்டு மீன் பிடித்ததால் கடற்படையினர் கூட எங்களுடன் பிரச்சனைப்பட்டுக் கொள்வது கிடையாது. அவர்கள் அந்த பக்கமே வரமாட்டார்கள். நாங்கள் வேண்டிய அளவு மீன்களை பிடிக்கக்கூடியதாக இருந்தது என்று அந்த சீன பிரஜை சொல்லியிருக்கின்றார். அப்படியாயின் இந்த நாடு இந்த நாட்டை அகல பாதாளத்திலே தள்ளியவர்கள் யார்? இப்போது தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த நாடு பாதாளத்தை நோக்கி செல்லும் செல்லும் என்று சொல்கின்றார்கள். இதில் உண்மையில் இந்த காலத்தில் நடந்ததை நம்புவதா அல்லது எதிர்காலத்தில் நடக்கும் என்று இவர்கள் கூறுவதை நம்புவதா? எல்லாவற்றிற்கும் வேலை திட்டம் இருக்கின்றது. அதுதான் எங்கோ ஒரு ஊரிலே மேடையிலே நின்று ரணில் விக்ரமசிங்க கேள்வி கேட்கின்றார் அனுரகுமாரவிடம். அனுரகுமார சொல்கின்றார், இன்னும் ஒரு ஊரிலே நின்று நான் பதிலளிக்க வேண்டிய அவசியமில்லை, பதிலளிப்பது ரணில் விக்ரமசிங்கவின் காதுக்கு சென்றடைய மாட்டாது, நேரடி விவாதத்துக்கு வர தயார் என்றால் நானும் பேசுவதற்கு தயாராக இருக்கின்றேன் என்று அனுரகுமார அழைப்பு விடுத்திருக்கின்றார். ஆனால் ரணில் விக்ரமசிங்க காதில் அந்த அழைப்பு விழ விழவில்லை. அடுத்ததாக சஜித் பிரேமதாச அவர் தான் தோற்று போய்விடுவோம் என்ற பயத்தில் அனுதாப வாக்குகளை பெறுவதற்காக தொடர்ந்து கடந்த ஒரு வாரத்துக்கு மேலாக பேசி வருகின்றார். தினமும் ரணிலும் அனுரையும் சேர்ந்து என்னை தோற்கடிக்கப் போகின்றார்கள் என்று சொல்லி, அதாவது ரணிலோடு வெறுப்படைந்து அனுரகுமாரவின் பக்கம் சென்றவர்களே சென்றவர்களது வாக்குகளையும் தான் எடுத்துக் கொள்வதற்காக, தன் மீது அனுதாபத்தை ஏற்படுத்துவதற்காக சஜித் பிரேமதாஸ் இவ்வாறு கூறி வருகின்றார். இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கின்ற போது தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் வெற்றி நிச்சயமாகிய ஒரு நிலை காணப்படுகின்றது. பெரும்பான்மை சமூகத்தைச் சேர்ந்த சிங்கள மக்கள் அவர்கள் மிக பெரும்பான்மையான வாக்குகளை தோழர் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு வழங்கப் போகின்றார்கள். முஸ்லிம் சமூகத்தினரும் அதே போல் வழங்கப் போகின்றார்கள். தமிழ் சமூகத்திற்குள் தான் பிரச்சனை இருக்கின்றது. அதைத்தான் தோழர் அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய யாழ்ப்பாண விஜயத்தின் போது தெரிவித்தார். அதனை திரித்து அவர் யாழ் மக்களை எச்சரிக்கின்றார் என்று தமிழ் அரசியல்வாதிகள் சிலரும் ரணில் விக்ரமசிங்கவும் கூறத் தொடங்கினார்கள். அதற்கு தமிழ் அரசியல்வாதியான சுமந்திரன் அவர்கள் மறுப்பறிக்கை கூட விட்டிருந்தார், அனுரகுமார எச்சரிக்கவில்லை என்று சொல்லி.
இப்படி மனச்சாட்சியின் அடிப்படையிலே, மனிதாபிமான அடிப்படையிலே செயற்படாது இவ்வாறு மக்களை திசை திருப்புகின்ற, மக்களை மடையர்களாக்குகின்ற முயற்சிகளிலே தேசிய மக்கள் சக்தியை தவிர ஏனைய அனைத்து வேட்பாளர்களும் மக்களை வழிகெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்றுதான் கூற வேண்டும். யார் ஜனாதிபதியாக வந்தாலும் அவர் ஜனாதிபதியாக வந்தவுடன் இந்த தமிழ் அரசியல்வாதிகளை அழைத்து, நீங்கள் எல்லோரும் தமிழ் அரசியல்வாதிகள், புத்திஜீவிகள் எல்லோரும் ஒன்றாக இணைந்து உங்களுடைய பிரச்சனை என்ன, அதற்கு மத்திய அரசிலே இருந்து உங்களுக்கு என்ன தீர்வு வேண்டும் என்று எழுதி கொண்டு வாருங்கள் என்று கேட்டால் போதும், இவர்கள் தங்களுக்குள்ளேயே அடித்துக் கொள்வார்கள். இதுதான் இந்த நாட்டிலே தற்போது காணப்படுகின்ற நிலைமை. கிழக்கு மக்களிடம் நீங்கள் வடக்கோடு சேர விருப்பமா என்று கிழக்கு தமிழ் மக்களிடம் ஒரு வாக்களிப்பு நடத்தினால் எண்பது வீதத்துக்கும் மேற்பட்டவர்கள் எங்களுக்கு வடக்கோடு சேர்ந்திருக்க விருப்பமில்லை என்கின்ற வாக்கைத்தான் அளிப்பார்கள். அந்த அளவிற்கு வடக்கு மக்களுக்கும் கிழக்கு மக்களுக்கும் இடையில் குரோத உணர்வு ஏற்பட்டிருக்கின்றது. அரசியல்வாதிகளுடன் குரோதம் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த மக்கள் அந்த அளவுக்கு மடையர்களாக ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள். தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கின்ற தமிழ் இளைஞர்கள் இப்போது அவர்கள் பெரும்பாலானவர்கள் முதியோர்களாக கூட ஆகியிருக்க முடியும். அவர்களை முதலில் விடுதலை செய்ய வேண்டும் என்ற எண்ணக்கரு தேசிய மக்கள் சக்தியிடம் இருக்கின்றது. இவற்றையெல்லாம் மறைத்து தங்களுடைய அரசியலை, தங்களுடைய அற்ப சொற்ப லாபங்களை அடைவதற்காகத்தான் தமிழ் அரசியல்வாதிகள் ஆளுக்கு ஒரு வகையாக பிரிந்து நின்று கருத்து சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த தேர்தலிலே மூளையை பயன்படுத்த தெரிந்த மக்கள் அனைவரும் திசை காட்டி சின்னத்திற்கு, தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்து தோழர் அனுரகுமார திசாநாயக்கா அவர்களை வெற்றியடைய செய்வார்கள் என்ற நம்பிக்கையில் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.